ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சமையல் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படின்னா, மார்னிங் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தான் வந்து செஞ்சுருந்தோம். முட்டைக்கோஸ்க்கு வந்து நம்ம வீட்டில் தான் அதுதான் வந்து செஞ்சாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் வந்து நம்ம வந்து எல்லோ கலர் முட்டைக்கோஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து சாம்பாரும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி விடலை. பட் அதில் முட்டைக்கோஸ்லேருந்தே வந்து தண்ணி விட்டு வந்திருக்குது பாருங்கள். நல்லா வணக்கி விட்டுக்கணும். நல்லா வணக்கி அந்த முட்டைக்கோஸ் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குற ஸ்டேஜ் வரும்போது மசாலா அரைச்சி அதில் ஆட் பண்ணிடணும். அப்படிதான் வந்து நம்ம மசாலா முட்டைக்கோஸ் சாம்பார் வந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து பொரியல் செஞ்சுருந்தோம். சாம் மசாலாவுக்கு வந்து பேஸ்டெல்லாம் ரெடி ஆகிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த பேஸ்ட்டை வந்து சாந்தை வந்து அதில் விட்டுக்குவாங்க. விட்டு அதை நல்லா கொதித்து வரும்போது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இவ்வளோதான் வந்து முட்டைக்கோஸ் சாம்பார். அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வந்து இன்னொரு அடுப்பில் வந்து வெந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரெண்டு அடுப்புலையும் வந்து குழம்பு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக தான் வந்து சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிருச்சு. சாப்பாடு வந்து அரிசி வந்து ஊற வச்சு ரெடியாக வச்சுருந்தோம். முட்டைக்கோஸ் பொரியல் வெந்து வரும்போது வந்து தேங்காய் கோகனட் ஆட் பண்ணி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் எழுந்திரிச்சியுமே நைட்டே வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவாட்டுறதுக்காக. மார்னிங் எழுந்திரிச்சதையும் வந்து பால் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காய வச்சிட்டோம். பால் வந்து ஊற்றி பால் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பால் வந்து காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரசம் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு. சரி ஓகே இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ரொம்ப ஆழத்தில் கிடக்குதுன்னு தானே பார்க்குறீங்க, ரசம் அப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே அதையே அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. தேங்காய் வந்து பொரியலுக்கு ஆட் பண்ணுறதுக்காக வந்து வச்சுருந்தோம். தேங்காய் ஆட் பண்ணி பொரியல் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு பொரியலுமே வந்து அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வந்து வெந்துட்டு இருக்கக்கூடாது. தேங்காய் ஆட் பண்ணதையும் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அது என்ன ரீசன் என்னென்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்கள். ஓகே ரசம் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையே வச்சுக்கலான்னு பார்த்தோம். கடைசியாக வந்து வேணாம், அதை அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு புது ரசம் வைங்க வைக்க சொல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் பிளான் பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேறு ரசம் வந்து செஞ்சாங்க.
வேறு ரசம் வச்சதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சாப்பாடும் வந்து வச்சுட்டாங்க. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நைட்டே வந்து அரிசி ஊற வச்சிருவோம் அப்படின்ட்டு. அரிசி வந்து ஊற வச்சு மாவாட்டலான்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கிரைண்டரில் போட்டு விட்டாச்சு. நீங்கள் வந்து மாவாட்டினீங்க அப்படின்னா ஒன் டே பிஃபோர், அதாவது நை மார்னிங் ஆட்டுறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இதாக இருக்கும். நாங்கள் வந்து அப்படி தான் வந்து எப்போவுமே செய்வோம். நைட்டே ஊற வச்சிருவோம், மார்னிங் வந்து இட்லிக்கு வந்து ஆட்டிக்குவோம். அதுக்கப்புறம் வந்து டின்னருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தக்காளி வணக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியும் சின்ன வெங்காயம் வந்து போட்டு வணக்கினா செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து சின்ன வெங்காயம் வந்து ரேட் ஓவர்ன்றதுனால யாருமே வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு, சரி ஓகே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி கொஞ்சமாக வணக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்காக வந்து தக்காளி வந்து வணக்கி விட்டாச்சு. தக்காளி நல்லா வெந்து அதை தண்ணியிலேயே வேக விடணும். நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறது இல்லை, அதே தண்ணியிலேயே தக்காளி வந்து வர வரைக்கும் அப்படியே இருக்கும். சரி ஓகே இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தான் வந்து ஊற்றிருந்தோம். இட்லி வித் தோசை ரெண்டுமே இருந்துச்சு. எது வேணுமோ அவங்க அவங்களோட ஓன் ப்ரிப்ரேஷன் எது வேணுமோ அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இட்லி ஊற்றி வச்சுருந்தாங்க. சரி ஓகே இட்லி க்ளோஸ் பண்ணியாச்சு. அது வெந்து வர ஸ்டேஜ் வரும்போது வந்து நம்ம தோசை ஊற்றினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக வச்சு அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இட்லி வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி கோகோனட் சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோகோனட்டு இதுக்காக வந்து நம்ம அதை ஆட் பண்ணி சட்னி தான் வந்து இப்போ அரைச்சிட்ருக்கோம். சட்னி ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து அதை ஒரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து வணக்கி விட்டு தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வந்து ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி அதில் மிளகாய் வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா மசிச்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா மசிச்சு வரும்போது அதை எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தோசை வந்து ஊற்றியிருந்தோம். நல்லா செம்ம கிறிஸ்பியாக வந்துருந்தது, பார்க்குறக்கே அவ்வளோ இதாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் இட்லி கோகனட் சட்னி தக்காளி சாம் சட்னி தான் வந்து இன்றைக்கி செஞ்சுருந்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata bye, see you, take care.